இன்ஸ்டாகிராமில் பல காமெடி வீடியோக்களை வெளியிட்டு மக்கள் மனசில் நீங்கா இடம் பிடிச்சவர் தான் rahul tiky அவர்கள். ஸோ அவங்க நேற்று நடந்த விபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உயிரிழந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத அவங்களுடைய நண்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோவாக வெளியிட்டிருக்காங்க.
கவுந்தப்பாடியில் வந்துட்டு ராகுல் வந்து பைக்கில் போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. கண்ட்ரோல் இல்லாமல் ரோட் பக்கத்தில் இடிச்சிட்டான். வேற யார் மேலேயும் போய் மோதலை, ரோடு ஓரத்தில் பாலத்தில் வந்துட்டு இடித்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. நான் இதை வந்து ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு தெரியாமல் நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அவன் அவ்வளோ மக்களை வந்து சம்பாரித்து வச்சுருக்கான். அதனால தான் நான் இந்த விஷயத்த வந்து நான் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணீங்க, நிறைய பேர் ரிப்ளை பண்ண முடியாமல் போச்சு, நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. எல்லாத்துக்குமே வந்து சாரி.
தொடர்ந்து அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இனிமேலாவது பைக்கில் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து போங்க, கண்ட்ரோல் இல்லாமல் ராகுலாக வந்து கொண்டு போய் விட்டது அதுதான் காரணம், வேறு யார் மேலேயும் வந்து தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ நாங்களுமே எங்களுடைய MNM YouTube channel சார்பாக வந்து கேட்டுக்கிறோம். ஸோ தயவு செய்து பைக்கில் நீங்கள் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து போங்க. ஏன்னா உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது அப்படிங்கிறத எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க.